தயவு. திருச்சிற்றம்பலம். ஓம் ராமலிங்காய நம. அருட்பெரும் ஜோதி அருட்பெரும் ஜோதி தனிப்பெரும் கருணை அருட்பெரும் ஜோதி. பாகம் ஒன்று. இங்கித மாலை. இங்கித மாலை திருவருட்பா நான்காம் திருமுறை. மூலமும் அருள் உரையும். அருள் உரை வழங்கியவர் தயாநிதி சுவாமி சரவணானந்தா, திண்டுக்கல். இஃது திரு அருட்பிரகாச வள்ளலார் திரு அருட்பாவில் வெளியிட்ட மூலச் செய்யுள்களும் அவற்றிற்கான அருள் உரை சுத்த தயா சன்மார்க்க விளக்க பேரின்பப் பொருள் கொண்டது. சரவணானந்தா. சத்திய ஞானக்கோட்டம், திண்டுக்கல், ஏழு ரெண்டு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ரெண்டு. முன்னுரை. திரு அருட்பிரகாச வள்ளலார் திருவருள் உண்மையையே திரு அருட்பாவாக பாடி அருளியுள்ளார். இறைவன் திருவருளே அப்படி அருட்பா வடிவில் வெளியாகி உள்ளது என்றால் அது மெய்யே. அப்பாடல்களில் இங்கித மாலை இங்கித மாலை நூற்றி அறுபத்தைந்து பாடல்களை கொண்டது ஒரு முக்கிய தொகுதியாகும். அருள் நாட்டத்தோடு இப்பாமாலையை படித்தறிந்து அருள் இன்ப பயன் பெறவே இதனை வழங்கியுள்ளார் வள்ளல் பெருமான். அருட்புலம் படைத்த அருள் உள்ளத்தெழுந்த இப்பாடல்களை அருள் உணர்வு கொண்டுதான் நோக்க வேண்டும். மருட்புல மயக்கறிவு கொண்டு படித்தறியலாகாது. கடவுளே அக மெய்ப்பொருளாக இருக்கின்றது. கடவுளே அக மெய்ப்பொருளாக இருக்கின்றது. இதனால் உண்மையில் அகப்பொருள் பரம்பொருளே. இதனால் உண்மையில் அகப்பொருள் பரம்பொருளே என்று அறிய வேண்டும். சாதாரண புலன்னெறியில் காணும் அகப்பொருள் இலக்கணம் பொறிபுலன் நிலைக்கு மேல் செல்லுவதில்லை. ஆன்மக் கடவுள் உண்மையை அருள் ஞானத்தால் தான் அறிந்து அடைய முடியும். ஆன்மக் கடவுள் உண்மையை அருள் ஞானத்தால் தான் அறிந்து அடைய முடியும். உலகியல் துறையில் விளங்கும் அகப்பொருளில் வரும் தலைவன், தலைவி, நற்றாய், செவிலி, தோழி எல்லாம் மனோ அறிவு எல்லைக்கு உட்பட்டு மயக்கி இன்ப துன்பத்தை தந்து ஒழிவனவே. அருளியல் துறையில்தான் அருட்பேருண்மையும் பேரின்பமும் வெளிப்பட்டு இலங்கும். அடுத்து இங்கிதம். இங்கிதம் இங்கிதம் என்றால் இங்கு இதம், இங்கு இதம் ஆக இவ்வுலக வாழ்விலேயே இறை உண்மை இன்பத்தை பெற்று என்றும் இனிது வாழும் என்றும் இனிது வாழும் வாழ்வையே குறிப்பதாம். இங்கிதம் இங்கு இதம் ஆக இவ்வுலக வாழ்விலேயே இறை உண்மை இன்பத்தை பெற்று என்றும் இனிது வாழும் வாழ்வையே குறிப்பதாம். அதற்கென்றே அப்பரம்பொருள் இம்மானிட உருக்கொண்டு உண்மையெல்லாம் வெளிப்பட அக உயிர் உணர்வு மூலம் அருள் செய்து கொண்டே உள்ளது. இந்த அக உண்மையை கண்டுகொள்ளாத அபக்குவ காலத்தில் இந்த அக உண்மையை கண்டுகொள்ளாத அபக்குவ காலத்தில் புறநிலையைக் கண்டு பொய்யான இன்ப துன்பில் உழன்று கொண்டிருந்தான் மனிதன். அடுத்து இல்லறமும் துறவரமும். இல்லறமும் துறவரமும். புற இல்லத்திலிருந்து அனுபவித்த சுகபோக வாழ்வு இன்பமானது என்று இருமாந்திருந்து மடிந்து போவதை மதிக்காத சிலர் உலகியல் சுகங்களை வெறுத்து உலகியல் சுகங்களை வெறுத்து அக ஒருமையில் அக ஒருமையில் தனிமையில் இனிமை கண்டவர் துறவோர் ஆவர். இவ்விருவருமே தத்தம் நெறியின் மூலம் பெறும் இன்பத்தை உலகுக்கு உணர்த்த சாத்திரங்கள் பல செய்து வழங்கினர். இவர்களின் போக யோக சாத்திரங்களில் களவு கற்புக்காம் களவு கற்புக்காம் காமநூல் என்னும் கொக்கோகம் கலாசாஸ்திரம் ரகசியமாய் வழங்கியுள்ளனர். இந்த புற ஞானத்தோடுதான் அகப்பொருள் இலக்கணத்தையும் கண்டிருந்ததால் மெய்யான பேரின்ப வாழ்வு வெளிப்படவே இல்லை. இவர்களின் ஞானம், பக்தி, தர்மம், யோகம், தவம், தானம், முக்தி பேறு. இவர்களின் ஞானம், பக்தி, தர்மம், யோகம், தவம், தானம், முக்தி பேறு எல்லாமும் நித்யானந்த வாழ்வுக்கு வழி செய்யவில்லை. எல்லாமும் நித்யானந்த வாழ்வுக்கு வழி செய்யவில்லை என்பதை அறிவோம்.
அடுத்து அருட்பெருநெறி. அருட்பெருநெறி இப்போது இப்போது திருவருளால் அருட்பெருநெறி வெளியாகியுள்ளது வள்ளல் பெருமான் மூலம். அருள் உணர்வுடன் நோக்கும்போது உண்மை நன்கு விளங்குகின்றது. மனிதன் உண்மையில் அனாதியே கடவுள் மயமாக இருக்கும் இயல்பை அறியாது இருந்ததையும் அதுவே இதுவரை தன்னுணர்வின்றி வளர்ந்து வந்திருப்பதையும் இன்று அறிகின்றான். கடவுள் உண்மையும் தனது உண்மையும் ஒன்றே என அறிகின்றான் இவன். இது முக்கியம், மிக முக்கியம். மீண்டும் கவனிப்போம். மனிதன் உண்மையில் அனாதியே கடவுள்மயமாக இருக்கும் இயல்பை அறியாது இருந்ததையும் அதுவே இதுவரை தன்னுணர்வின்றி வளர்ந்து வந்திருப்பதையும் இன்று அறிகின்றான். கடவுள் உண்மையும் தனது உண்மையும் கடவுள் உண்மையும் தனது உண்மையும் ஒன்றே என அறிகின்றான் இன்று இவன். அது மெய் அறிவு இன்ப அது மெய் அறிவு இன்ப மயமானதே எனவும் உணர்கின்றான். சுத்த சத்விசாரத்தாலே சுத்த சத்விசாரத்தாலே உண்மையை உளத்தே கண்டு அவ்விடம் இருந்த வண்ணம் அன்பும் அறிவும் இன்பமும் பெருக பெருக வாழ்வதே முறை எனவும் உணர்த்தப் பெறுகின்றான். சுத்த சத்விசாரத்தாலே உண்மையை உளத்தே கண்டு அவ்விடம் இருந்த வண்ணம் அவ்விடம் இருந்த வண்ணம் அன்பும் அறிவும் இன்பமும் பெருக பெருக வாழ்வதே முறை எனவும் உணர்த்தப் பெறுகின்றான். அந்த நித்யானந்த வாழ்வு பெற பழையனவற்றில் உட்புதைந்து கிடக்கும் மெய்ப்பொருளை காண்கின்றான். களவும் கற்று மற களவும் கற்று மற என்பது ஒரு பழமொழி. கடவுள் எங்கும் என்றும் இருந்தும் நாம் காண முடிகின்றதில்லை. ஆகையால் கடவுளே காண்பரிய கல்வனாய் ஆகையால் கடவுளே காண்பரிய கல்லனாய் மறைந்திருந்து கொண்டு இன்பு செய்து வருகின்றதை புரிந்து கொள்ள முடிகின்றதில்லை. திருவருளால் அவ்வுண்மையை கண்டு கொள்ளுதலே கலவை கற்றலாகும். திருவருளால் அவ்வுண்மையை கண்டு கொள்ளுதலே கலவை கற்றலாகும். பின் நாம் இப்போது ஏற்றுள்ள பின் நாம் இப்போது ஏற்றுள்ள பொய் மாயா நிலையை மறந்து பொய் மாயா நிலையை மறந்து கடவுள்மயமாயிருக்க வேண்டும் என்பதுதான் அப்பழமொழியின் கருத்தாகும். அதற்காகவே கற்று கமா மற என வந்துள்ளது. களவை கற்பதும் மறப்பதும் இதுதான். அக இன்ப வாழ்வுக்கு இக்களவும் கற்பும் வேண்டியனவே. அக இன்ப வாழ்வுக்கு இக்களவும் கற்பும் வேண்டியனவே. களவு கற்பென கண்ணிய மேலோர் உள நிகழ் அன்பின் உயர்ச்சி மேன என்பது இறையனார் அகப்பொருள். உளத்தே அன்பு வளர்ச்சி பெற்று வெளிப்படவே இந்த களவும் கற்பும் விதி செய்யப்பட்டுள்ளனவாம். சத்விசாரத்தால் களவு நீடிக்கின்றது பக்குவம் வரும் வரை. பின்னர் கற்பொழுக்க மனவாழ்வு ஏற்படுகின்றது. சத்விசாரத்தால் களவு நீடிக்கிறது பக்குவம் வரும் வரை. பின்னர் கற்பொழுக்க மனவாழ்வு ஏற்படுகின்றது. இதனை களவினுள் தவிர்ச்சி வரைவின் நீட்டம் திங்கள் இரண்டின் அகம் என மொழிப என்றுள்ளனர். களவும் மனமும் நிறைவுற இரண்டு திங்கள் ஆம் எனப்பட்டுள்ளது. அதாவது சத்விசார ஞானமும் அனுபவ ஞானமும் சத்விசார ஞானமும் அனுபவ ஞானமும் இரு முழு மதியாக குறிக்கப்பெறுவது. இதுவே முப்பதும் முப்பதும் அறுபது நாளாம். இக்கருத்தே உலக பழமொழியில் ஆசையும் மோகமும் அறுபது நாள் என்றுள்ளது. இதுகாரும் உலகம் கண்ட களவும் கற்பும் தந்த இன்பம் அற்பமே. இதுகாரும் உலகும் கண்ட களவும் கற்பும் தந்த இன்பம் அற்பமே. துறவால் கண்ட யோக ஞானத்தால் உட்கூடும் களவும் கற்பும் இன்ப வாழ்வில் நிலவச் செய்யவில்லை. இப்பொழுது அருள் விசார வசத்தால் களவியல் உண்மை அருட்பெரும் ஜோதியை கண்டுகொள்ளச் செய்கின்றது. இப்பொழுது அருள் விசார வசத்தால் களவியல் உண்மை அருட்பெரும் ஜோதியை கண்டுகொள்ளச் செய்கின்றது. மேல் கற்பொழுக்க பரோபகார வாழ்வு இரவா இன்ப நிறை வாழ்வாய் சூழ இருக்கின்றது. இது திரு அருட்பிரகாச வள்ளலாரின் அனுபவம். இந்த அருள் களவியலை உணர்த்த வந்ததுதான் இந்த இங்கித மாலை என்று அறிய வேண்டும். அடுத்து இங்கித மாலையும் களவியல் உண்மையும். இங்கித மாலையும் களவியல் உண்மையும். இங்கு இறைவன் நம் சிறநடு உண்மை ஆன்ம வடிவாகிய திருவொற்றியில் இங்கு இறைவன் நம் சிறநடு உண்மை ஆன்ம வடிவாகிய திருவொற்றியில் பிச்சை பெருமானாகவும் தியாகராஜராகவும் எழுந்தருளியுள்ளதை கண்டுகொள்ளச் செய்துள்ளார். உண்மையில் தலைநடு பகர வடிவ குழியிடத்தே இறை ஒளி விளங்குகின்றது. உண்மையில் நம் தலைநடு பகர வடிவ குழியிடத்தே இறை ஒளி விளங்குகின்றது. இந்நிலை தோற்றம் பிச்சை ஏற்க ஏந்தியுள்ள கைபோலும் கரபாத்திரம் போலும் பிரம கபாலமாம் திருவோடு போலும் உள்ளதாம். இதில் நம் மருள் ஆன்ம போத பிச்சையை ஆண்டவர் வாங்கிக் கொள்ளவும் அவர் நமக்கே அருள் அமுதையே பிச்சையாக வழங்க உள்ளதாயும் தோற்றுகின்றது. நமது அறியாமை பிச்சை நமது அறியாமை பிச்சை அல்லது பித்தை வாங்கி கொண்டு தமது அருட்ஜோதி பிச்சை தந்துவிடுகின்றார் இறைவர். இதனால் அருள் மனம் பெறும் வரை அவர் அவர் பித்தாயிருக்கின்றோம். மேல் அருள் மன பெருவாழ்வுடன் ஆனந்தமாய் திகழ்வது உண்மை உண்மை. ஆகவே சத்விசார உண்மையால் அருட்ஜோதி கடவுளை காட்டிக் கொடுக்க வந்த இந்த இங்கித மாலை அருட்களவு நூலே அருட்களவு நூலே என தெளியலாம். இதனாலே தான் இம்மாலை கூட ஒரு ஒரு நூற்று அறுபத்து ஐந்து செயல்களாக அமைந்துள்ளதாம். ஏனெனில் இந்த ஒரு நூற்று அறுபத்தைந்து என்ற எண்ணே கூட தமிழ் எழுத்து வடிவில் கல சுயரு கல சுயரு என மொழியும்படி உள்ளது. இதன் கருத்து களவின் சுய உரு களவின் சுய உரு நூற்றி அறுபத்தி ஐந்து அல்லது களவின் உயர்வு குறிப்பதாம். இதனால்தான் இந்த திருவொற்றி பிச்சாடனர் கற்பனா கருத்தை மையமாக வைத்தே எவ்வளவு இங்கிதமாக இந்நூற்று அறுபத்தைந்து பக்களும் அமைக்கப் பெற்றுள்ளன என எண்ணி உள மகிழ்வு எய்துகின்றோம். ஆகவே இந்த மேனிலை பதியில் பதிவுற்றிருந்து கொண்டு ஆகவே இந்த மேல்நிலை பதியில் பதிவுற்றிருந்து கொண்டு ஒவ்வொரு பாடலின் இங்கிதச் சிறப்பை இனிக்க இனிக்க கண்டு இன்புறலாகும். ஆனால் இக்கலை இன்பத்தில் ஆழ்ந்து கிடந்து விடாமல் அவன் இருந்தே அவன் இருந்தே அருள் இன்ப அனுபவத்தோடே வாழ வாழ்ந்து கொண்டே இருக்க பழக வேண்டும். அவன் இருந்தே அருள் இன்ப அனுபவத்தோடே வாழ வாழ்ந்து கொண்டே இருக்க பழக வேண்டும். இது அஞ்சு முகம் தோன்றில் ஆறு முகம் தோன்றும் என்பதற்கு ஒப்ப முதல் ஐந்து திருமுறையில் இந்த இங்கித மாலையை காட்டிவிட்டு ஆறாம் திருமுறையில் அனுபவ மாலையை வழங்கியுள்ளதை உணர்ந்து உணர்த்துகின்றது. இந்த ஆறாம் திருமுறை அனுபவம் கடவுள் நிலையில் கலந்து நின்று கற்பு ஒழுக்கமாக பரோபகார வாழ்வை நடத்தலை குறிப்பதாம். ஒரு சமயம் அனுபவ மாலைக்கு உரை எழுத வேண்டும் என்றனர் நம் அன்பர் சிலர். அது சொற்பொருளில் விரிவுரையில் அடங்குவது அல்ல. ஆதலின் அனுபவ வாழ்வே உரையாக வேண்டும் என்ற கருத்தில் ஒன்றும் எழுத இசையவில்லை. அப்படியே பொருள் கூறினும் அந்நிலை உற்று அனுபவித்தால் ஒழிய பெரும் பயன் இல்லையாம். இந்த இங்கிதமாலை செயலுக்கு கூட இருபது ஆண்டுகளுக்கு முன் ஒரே பாட்டிற்கு பல எடுத்துக்காட்டுடன் ஒரு நாட்குறிப்பு புத்தகம் முழுவதும் எழுதிவிட்டு இதுபோல் மற்ற செயல்கள் முழுவதற்கும் தெரிந்து கொள்ளலாம் என முடிவு செய்திருந்தது. ஆனால் சென்ற ஆண்டு இம்மாலை முழுமைக்கும் உரை தர வேண்டும் என்று அன்பர்கள் வேண்டிக் கொண்டதால் இந்நூல் உருவாக்க நேர்ந்தது. அடுத்து தயவு வாழ்வு. தயவு வாழ்வு. சத்திய ஞான சபையில் அருட்பெருஞ்சோதியை கண்டு கலந்து அதுவாகி விளங்கும் உபாயம் செய்யப்பட்டது அன்று. சத்திய ஞான சபையில் அருட்பெருஞ்சோதியை கண்டு கலந்து அதுவாகி விளங்கும் உபாயம் செய்யப்பட்டது அன்று. சத்திசார ஞானத்தின் முடிவு அதுவே. இங்கித மாலையின் துணையும் கூட அந்த அருட்பெருஞ்சோதியை காட்டி கூட்டி வைப்பதே. இங்கித மாலையின் துணையும் கூட அந்த அருட்பெருஞ்சோதியை காட்டி கூட்டி வைப்பதே. அதற்கு அந்த அருள் ஒளி மயமாய் இருந்து கொண்டு வாழ்வதற்கு பரோபகார செயல் முறைக்கு உரிய தர்மசாலை, சுத்த சன்மார்க்க கலாசாலை, சாதனாசாலை எல்லாம் அன்றைய அபக்குவ நிலையில் தொடங்கி நடத்தக்கூடாது போய்விட்டன.
அதற்கு அந்த அருள் ஒளிமயமாயிருந்து கொண்டு வாழ்வதற்கு பரோபகார செயல் பரோபகார செயல்முறைக்கு உரிய தர்மசாலை, சுத்த சன்மார்க்க கலாசாலை, சாதனா சாலையெல்லாம் அன்றைய அபக்குவ நிலையில் தொடங்கி நடத்தக்கூடாது போய்விட்டன. இப்போது அந்த அருட்ஜோதி வாழ்வு செயல்படுத்தற்கு நம் சின்மயபுரத்தில் தயவு ஆலயமும் தயா தர்மசாலையும் தோற்றுவிக்கப்பட்டுள்ளன. அருட்ஜோதியின் இரண்டல்லா ஒன்றாய் திகழும் உண்மையை சுட்ட வந்தது இந்த தயவு. இந்த தயவு சுடராயிருந்து கொண்டு அனகமாய் தயவு ஒளியை எங்கும் பரப்பிக்கொண்டு வாழ்தல் முறை செய்யப்படுகின்றது. இந்த தயவு சுடராயிருந்து கொண்டு அனகமாய் தயவு ஒளியை எங்கும் பரப்பிக்கொண்டு வாழ்தல் முறை செய்யப்படுகின்றது. எனவே தான் இந்த இங்கித மாலையின் உரை விளக்க நூல் இது சமயம் வெளியாக்கப்படுகின்றது. உலக மக்கள் யாவரும் தயவுடன் இதனை படித்து ஏற்றுக்கொண்டால் எல்லா குற்றம் குறைபாடுகளும் நீங்கி ஒத்து வாழ்ந்து நலமே தழைத்து ஓங்கலாம். தயாபெரும் ஜோதியாய் தயாபெரும் ஜோதியாய் நம் சிறுநடி இருந்து ஒளி வீசிக் கொண்டிருக்கும் ஒன்றே சத்திய ஞான சபையில் விளங்கும் அருட்பெரும் ஜோதியும் மற்றெல்லா கற்பனா ஆலயங்களில் விளங்கும் கற்பனா தெய்வங்களின் உண்மையும் ஆகும். ஆகையால் எங்குமுள்ள எவரும் எங்குமுள்ள எவரும் தம்முள் தாமே தயவு ஒளி வண்ணமாய் இருந்து கொண்டு வாழ பெருநலம் பெருகும், நன்மையே ஓங்கும். ஆகையால் எங்குமுள்ள எவரும் எங்குமுள்ள எவரும் தம்முள் தாமே தயவு ஒளி வண்ணமாயிருந்து கொண்டு வாழ பெருநலம் பெருகும், நன்மையெல்லாம் ஓங்கும். இத்தருணம் இந்த இங்கித மாலை உரை வெளியாக்கப்பட காரணம் மக்கள் உண்மை கண்டு தயா வாழ்வு மேற்கொள்ளுவதற்கே ஆகும். ஏனெனில் பால் உணர்ச்சியை பெருக்கி பால் உணர்ச்சியை பெருக்கி புலன் இச்சையை வளர்த்து மக்கள் சமுதாயத்தை கட்டுக்கடங்காது தொல்லையில் தொல்லையில் பட்டு அழிந்து ஒழியச் செய்கின்ற பெரும் தீமையை தவிர்த்து தயவு உணர்வை பெருக்கி தயவு செயலில் ஈடுபட்டு நல்லின்ப வாழ்வில் தழைத்தோங்க செய்வதற்கே இது சமயம் இது வெளியாக்கப்படுகின்றது. புலன் இன்ப வேட்கை மிக்க மிக்க வலியது. புலன் இன்ப வேட்கை மிக்க வலியது. அதனால் வரும் கேட்டை பலகால் சொல்லி சொல்லித்தான் தயா என்ப நெறியை நெறிக்கு மக்களை திருப்ப வேண்டியுள்ளது.
புலன் இன்ப வேட்கை மிக்க வலியது. அதனால் வரும் கேட்டை பலகால் சொல்லி சொல்லித்தான் தயா இன்ப நெறிக்கு மக்களை திசை திருப்ப வேண்டியுள்ளது. இந்த புலனிச்சை பெருக்கை ஒழிக்கவே மருவு பெண் ஆசையை மறக்கவே வேண்டும் என்று வற்புறுத்தி சொன்னார் அருட்பிரகாசடிகள். ஆனால் அதை ஏற்காத உலகம் மாறுபட்ட நெறியில் வெறிகொண்டு விரைந்து அழிந்து கொண்டே உள்ளது. இப்போது அந்த வள்ளலாரே யாவருள்ளும் சிறிது சிறிதாக தம் கருத்தை புகட்டி நல்வழிக்கு வர தூண்டிக் கொண்டிருக்கின்ற காரணத்தால் விரைவில் தயவு நெறியை உலகம் ஏற்கப் போவது திண்ணம். ஆகவே தயவு செய்து இது கொண்டு உய்வதாக உலகமெல்லாம். தயவு. இங்கிதம் பொதுவும் சிறப்புமான விளக்கம். தயவு. இதன் தொடர்ச்சியை பாகம் இரண்டில் காணலாம். அருட்பெரும் ஜோதி, அருட்பெரும் ஜோதி, தனிப்பெரும் கருணை, அருட்பெரும் ஜோதி.